துபாயிலும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடத்தப்பட்ட இஃப்தார் நிகழ்ச்சி. துபாயில் அமீரகத்தை சேர்ந்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக இஃப்தார் நிகழ்ச்சி துபாய் ஊஃமேத்தாவில் உள்ள ஜோர்டானியன் சோசியல் கிளப் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக நடிகரும் மண்ணுக்கும் மக்களுக்கும் அறக்கட்டளை நிறுவனர் சவுந்தரராஜா மற்றும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் சகோதரியான பல்லவி வினோத்குமார் ஆகிய இருவரும் கலந்து கொண்டனர். இருவரும் உரையாற்றிய பின்னர் மக்களுடன் இணைந்து நோன்பு துறந்து சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்வில் 200க்கும் மேற்பட்ட அமீரகத்தை சேர்ந்த தமிழ் மக்கள் கலந்து கொண்டனர். நோன்பு துறக்கும் நிகழ்ச்சி முடிந்த பின்னர் சிறப்பு விருந்தினர்கள் இருவரும் அங்குள்ள தமிழ் மக்களுடன் இணைந்து புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டனர். ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் vijay தலைமையில் சென்னை ராயப்பேட்டையில் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் தலைவர் vijay அவர்கள் கலந்து கொண்டு இஸ்லாமிய தோழர்களுடன் இணைந்து நோன்பு துறந்தார். அதன் பிறகு அவர்களின் மத தொழுகையிலும் கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் வெள்ளை நிற சட்டை, வெள்ளை நிற வேட்டி மற்றும் குல்லா அணிந்து கலந்து கொண்டிருந்தார்.